தனிமையாக உணர்கிறேன். எதிர்காலத்தைப் பற்றிய பயம். அப்பா இறந்து விட்டார்கள். அம்மா இறந்து விட்டார்கள். உடன் பிறந்தவர்கள் என்னுடன் எவ்வளவு காலம் இருப்பார்கள்? ஒரு நாள் அவர்கள் வெளியேற வேண்டும். என்னுடன் யார் இருப்பார்கள்? நான் தனியாக இருக்கிறேன். எனக்காக யாரும் இல்லை. என் பற்களை இழக்கிறேன். இறுதிவரை யார் இருப்பார்கள்? மாலையில் என் நிழல் கூட மறைந்துவிடும். உலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை. என்னுடன் இறுதிவரை பயணிப்பது யார்? யாராவது இருக்கிறார்களா? ஆம் என்கிறார் ஆண்டவர். வாழ்நாள் முடியும் வரை உங்களுடன் இருப்பேன் என்கிறார். நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன். உன் மீது எனக்கு என்றும் மாறாத அன்பு உண்டு. இதோ, உலக முடிவுவரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கிறேன். மத்தேயு அதிகாரம் இருபத்தி எட்டு வசனங்கள் இருபது. உங்களுடன் அமைதி நிலவட்டும்.